சின்னதாக ஒரு ஆஃபர் கொடுக்க போறேன். இந்த வீடியோவை 50 பேருக்கு இன்ஸ்டாலையும் சரி ஃபேஸ்புக்லையும் சரி, சும்மா ஒரு 50 பேருக்கு வாட்ஸ்அப்லயோ எதுலயோ 50 பேருக்கு ஷேர் பண்ணிட்டு வந்து நம்மகிட்ட ஒரு ஒயர் ஹெட்செட்டோ இல்லை ஒரு டெம்பரோ ஒட்டிட்டு போயிட்டே இருக்கலாம். என்னைக்குனாலும் சரி, என்னைக்குனாலும் சரி, என்னைக்குனாலும் சரி. ஓகேவா? ஹாய், வணக்கம். எமரால்டு மொபைல்ஸ். இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஷாப்ல என்னென்ன பொருள்லாம் இருக்கு, ஒரு ஷாப் டூர் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். என்னென்ன பொருள்லாம் இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன். சப்போஸ் வேணும்னா எடுத்துக்கோங்க, சரியா? இப்போ டபுள் டோர் ஃப்ரிட்ஜ்னு பார்த்தீங்கன்னா ஹையர், அப்புறம் வேர்ல்பூல், அப்புறம் சாம்சங், வேர்ல்பூல்ல ட்ரிபிள் டோர் வரைக்கும் இருக்கு. அப்புறம் ஃபேனுன்னு பார்த்தீங்கன்னா நார்மல் ஃபேன்ல இருந்து 2000 ரூபா ஃபேன்ல இருந்து 5000 ரூபா 6000 ரூபா வரைக்கும் ரிமோட் ஃபேன் எல்லாமே இருக்கு. அதே மாதிரி பார், சவுண்ட் பார்னு பார்த்தீங்கன்னா ஜெப்ரானிக்ஸ், அப்புறம் JBL, அதுக்கப்புறம் போட்டு, எல்லா பிராண்ட்லயுமே சவுண்ட் பாரும் இருக்கு. ஹீட்ரு என்னன்னா இப்போ 2 நாளா மழை பெஞ்சிட்டு இருக்கு. சப்போஸ் யாருக்கும் ஹீட்டர் வேணும்னு பார்த்தீங்கன்னா கூட வீனஸ்ல இருக்கு, ஹையர்ல இருக்கு ஹீட்ரு, 3 லிட்டர் ஹீட்ரு. ஓகேவா? ஃப்ரிட்ஜும் அதே மாதிரி தான். ஃப்ரிட்ஜ் ஹையர் இருக்கு இந்த சைடு. இந்த சைடு ஃபுல்லாவே LG, Whirlpool, அப்புறம் சாம்சங், வோல்டாஸ், டாடா பிராண்டு. டாடா இப்போ எல்லாருமே நல்லா தெரிஞ்சிருக்க பிராண்ட் தான், டாடா பிராண்ட்ல இருக்கு. அப்புறம் பீரோல் பாத்துக்கோங்க, பீரோல், கட்லு, ஒரு கல்யாண வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளுமே இருக்கு. நான் ஆல்ரெடி உங்களுக்கு காமிச்சது தான் எல்லாமே. ஃபேன், டேபிள் ஃபேன்ல உங்களை நம்பி கண்டிப்பா அங்க பாருங்க எவ்வளோ ஏர் கூலர், கூலர் வாட்டர் ஊத்தி தண்ணி ஊத்தி இது பண்றது, ஏர் கூலர் எவ்வளோ எடுத்து வச்சிருக்கோம்னு பாத்துக்கோங்க. எல்லா ஏர் கூலருமே ஒரு ஏர் கூலர் எடுத்தீங்கன்னா இந்த இருக்குல்ல, இந்த சேர் ஃப்ரீயா கொடுத்துடலாம், சரியா? ஒரு ஏர் கூலர் எடுத்தீங்கன்னா, ஒரு ஏசி எடுத்தீங்கன்னா இதே சேர்ல 2 சேர் உங்களுக்கு ஃபிட்டிங்ல இருந்து டெலிவரி, ஃபிட்டிங், அதுக்கப்புறம் இஎம்ஐ எப்படின்னா ஈஸி இஎம்ஐ 0, ஒரு ரூபா கூட கெட்டாம இஎம்ஐ கூட கொடுத்துடலாம். ஏர் கூலர் கூட, ஏர் கூலர்னா இப்போ 6000 ரூபா வருது. 6000 ரூபா பட்ஜெட்ல இருந்தே உங்களுக்கு இப்போ இஎம்ஐ போட்டு கொடுத்துடலாம். 8 மாசமா கட்ட போறீங்க. 1000 ரூபா 1000 ரூபா கட்டினாலே போதும், ஒரு ஏர் கூலர் எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஏசியும் அப்படிதான், ஏசியும் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். அப்புறம் வாஷிங் மிஷின் பாத்தீங்கன்னா அதே மாதிரி தான் சேம் எல்லா வாஷிங் மிஷினுமே இருக்கு. Front load, top load, normal எல்லா வாஷிங் மிஷினுமே இருக்கு. டிவியும் அதே மாதிரி தான், ஒரு ரூபா கூட கெட்டாம நம்மகிட்ட எடுத்துக்கலாம். ஓகேவா? ஒரு ரூபா கூட கெட்டாம இஎம்ஐல போட்டுக்கலாம். பஜாஜ், டிவிஎஸ் எல்லாமே நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. டேபிள் ஃபேன் எல்லாத்தையுமே காமிச்சுக்கோங்க. ஓகேவா? சின்னதா ஒரு ஆஃபர் கொடுக்க போறேன். இந்த வீடியோவை 50 பேருக்கு இன்ஸ்டாலையும் சரி ஃபேஸ்புக்லையும் சரி, சும்மா ஒரு 50 பேருக்கு வாட்ஸ்அப்லயோ எதுலயோ 50 பேருக்கு ஷேர் பண்ணிட்டு வந்து நம்மகிட்ட ஒரு ஒயர் ஹெட்செட்டோ இல்லை ஒரு டெம்பரோ ஒட்டிட்டு போயிட்டே இருக்கலாம். என்னைக்குனாலும் சரி, என்னைக்குனாலும் சரி, என்னைக்குனாலும் சரி. ஓகேவா? பபாய்.